ஜாதியை ஒழிக்கணும், ஜாதியை அழிக்கணும்னு சொல்றீங்க. ஜாதியை அழிக்க முடியாது, ஜாதியை ஒழிக்க முடியாது. ஜாதியில் உள்ள வேற்றுமைகள், அடக்குமுறைகள், அதுதான் அழிக்க முடியும், ஒழிக்க முடியும், ஒழிக்கப்பட வேண்டும். மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு நீ என்ன செய்யணும்னா, அப்படி அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு, அவர்களுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு படிப்பை கொடு, வேலையை கொடு, அவர்கள் சுயமரியாதை வாழ விடு. அதுக்கு நீ என்ன செய்யணும்? அப்படி யார் இருக்கிறா, எந்த நிலையில் இருக்கிறான்னு நீ அவங்கள கண்டறிய வேணும். எப்படி நீ கண்டறிவ? கணக்கெடுப்பு நடத்தினாதான் உன்னால முடியும். நீ கணக்கெடுப்பு நடத்துறதுக்கே நீ பயப்படுறிய, தயங்குற, என்னால முடியாதுன்னு சொல்ற. ஏன் எடுக்க மாட்ற? ஏன் எடுக்க முடியாது? யாரு தாழ்ந்த ஜாதி, யாரு அந்த தாழ்ந்த ஜாதியிலே யாருக்கு வேலை இல்லை, யாருக்கு படிப்பு இல்லைன்னு எப்படி நீ உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க? கணக்கெடுப்பு இல்ல வசனம் பேசிக்கிட்டு சாதியற்ற சமுதாயம் வசனம் மேடையில பேசுவாங்க பாரு, ஐயோ மணிக்கணக்கில் பேசுவாங்க.